திமுக எம்பி ஆ ராசா அண்மையில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். அப்போது அவர் முன்னாள் தமிழக முதல்வர் எம்ஜிஆரை பற்றி மிகவும் தரக்குறைவான வார்த்தைகளில் பேசினார். நான் எல்லாம் எம்ஜிஆரை மதிக்கிறதே இல்ல. கலைஞர் சொல்வாரு அவரோட நண்பர்னு. உங்க நண்பர் என்றால் உங்களோட வச்சுக்கோங்கன்னு நான் சொல்வேன். வெளிநாட்டில் இருந்து வந்தவனுக்கு நமது மண்ணை மதிக்கும் மாண்பு தெரிந்திருக்கிறது. ஆனால் இங்கிருந்து வந்த எம்ஜிஆருக்கு அது தெரியவில்லை என ஒரு இழிவான சொல்லை பயன்படுத்தி கூறினார். ஆ ராசாவின் இந்த பேச்சு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் வெளியாகி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியது. இதையடுத்து ஆ ராசாவை அதிமுகவினர் திட்டி தீர்த்து வருகின்றனர். இந்நிலையில் நீலகிரியில் நேற்று நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் இப்போது நடந்து கொண்டிருப்பது நிர்வாக சீர்கேடு மிக்க ஒரு ஆட்சி, ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆட்சி, வாரிசு அரசியலை தூக்கி பிடிக்கின்ற ஆட்சி. இந்த நீலகிரி தொகுதி எம்பி ஆ ராசாவின் பேச்சை கேட்டிருப்பீர்கள். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அருவருக்கத்தக்க பேச்சை தான் அவர் பேசுவார். அவரை ஏ ராசா என்று சொல்வதை விட அபியூஸ் ராசா என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். ஆக்கப்பூர்வமான நேர்மையாக இருக்க வேண்டிய அரசியல் சூழலை அருவருப்பாக மாற்ற ஆ ராசா ஆசைப்படுகிறார். ஆனால் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் ஒருபோதும் அதை விரும்ப மாட்டார்கள். விரைவில் ஆ ராசாவுக்கும் அவரது பேச்சுக்கும் மக்கள் முடிவுரை எழுதுவார்கள் என வானதி சீனிவாசன் கூறினார். முன்னதாக கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் திமுகவுடன் கூட்டணியில் சேர்வதற்கான சமிக்ஞைகள் தென்பட்டு வருகின்றன. இது தொடர்பாக தொகுதி பங்கீடு குறித்து திரைமறைவில் பேசப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, திமுகவுடன் கூட்டணியில் இருந்து கொண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கடந்த முறை நூலிழையில் தான் தோல்வி அடைந்த அதே கோவை தெற்கு தொகுதியில் கமல் போட்டியிடுவார் என்றும் பேச்சுக்கள் அடிபடுகின்றன. அந்த தொகுதியின் எம்எல்ஏவாக தற்போது வானதி சீனிவாசன் இருக்கிறார். இது தொடர்பாக நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த வானதி சீனிவாசன், கமல்ஹாசன் தான் ஏற்கனவே தெற்கு தொகுதியில் நின்றுட்டு தான் போனாரே, போனதுக்கு அப்புறமாக சினிமால தான் நடிச்சுக்கிட்டே இருக்காரு, பிக் பாஸ் நிகழ்ச்சியும் நடத்திட்டு வர்றாரு. கோவை மக்களுக்காக கமல் என்ன செய்தார், அதுதானே முக்கியம். கமல் இல்ல, யார் நின்றாலும் பாஜக அவர்களை வீழ்த்தும் என அவர் கூறினார்.